காவ்யா, நான் சொன்ன மாதிரி உன் மனசை மாத்திட்டேன் பாத்தியா? காவ்யா, இந்த காத்து இருக்குல்ல, காத்து அது போகாத இடத்துல கூட இந்த காதல் போயிடுமா? நீ என்னதான் சொன்னாலும் நான் நம்ப போறதில்ல. உன் மனசுக்குள்ள 100, 200, 300, 500% காதல் வந்துருச்சு.
அதெல்லாம் ஒன்னும் வரல. உங்களை பார்த்தா எனக்கு சிரிப்பு தான் வருது. ஆமா, உங்க மனசுல என்ன பெரிய மன்மத குஞ்சுன்னு நினைப்பா? வேலையை பார்த்துட்டு போவீங்களா?
கண்டுபிடிச்சேன் கண்டுபிடிச்சேன் காதல் நோய கண்டுபிடிச்சேன் கண்டுபிடிச்சேன் கண்டுபிடிச்சேன்.
ஐயோ,
ஓ, நீ காதை பொத்துனா நாங்க பாட மாட்டோமா? அதே பாட்டை பாடுறேன் பாரு. கண்டுபிடிச்சேன் கண்டுபிடிச்சேன்
இன்னைக்கு ஃபுல் டே இந்த ஒரு விஷயத்த வச்சு நம்மள டார்ச்சர் பண்ணுவார் போல இருக்கே.
கண்டுபிடிச்சேன் கண்டுபிடிச்சேன் காதல். ஏ காவியா காவியா, வரே கோயிங். இரு இரு, வேற ஏதாவது பாட்டு பாடவா?
டார்ச்சர் பண்ணாதீங்க.
Okay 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 okay. ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிடுறேன், அதை மட்டும் கேட்டுப்போ.
முக்கியமான விஷயம்னா நீங்க மொக்கப்படுவீங்க. எனக்கு நிறைய வேலை இருக்கு.
இல்லை இல்லை, சீரியஸாவே சொல்றேன், இது முக்கியமான விஷயம். உட்கார், வா உட்கார்.
என்ன என்ன முக்கியமான விஷயம்?
சொல்றேன் சொல்றேன். இன்னைக்கு ஒரு தரமான சம்பவம் நடந்துச்சு.
தரமான சம்பவமா? என்ன?
நம்ம வீட்டுக்கு வந்திருக்கே ஒரு பேண்டா கரடி.
ஜேகேவா?
டப்புன்னு பிடிச்சிட்ட. எக்ஸாக்ட்லி. அது இன்னைக்கு என்ன பண்ணுச்சு தெரியுமா? நம்ம ஜீவா மேலேயே போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருச்சு. 30 லட்ச ரூபாய் திருப்பி தரல, அதனால ஜீவா மேல கேஸ் போடுங்கன்னு சொல்லி ஸ்டேஷன்லேயே அமக்கலம் பண்ணிட்டான். நாங்க எல்லாருமே எவ்வளோ சொல்லி பார்த்துட்டோம். தேவி அத்தையும் ஜேகேவும் கேட்கவே இல்லை.
அப்புறம் என்ன?
அட, இந்த ஜீவா பையன் தைரியமா என் மேல எஃப்ஐஆர் போடுங்கன்னு சொல்றான். எல்லாரும் ஒரே ஷாக்.
அப்புறம் என்னாச்சு?
எஃப்ஐஆர் போடுற நேரத்துல நிறுத்துங்க அப்படின்னு ஒரு குரல். எல்லாரும் ஸ்லோ
அடிச்சி சொல்லுங்க.
பார்த்தா நம்ம பிரியா நின்னுட்டு இருக்காங்க.
பிரியாவா?
கையில ஒரு பெரிய பேக். என்னடான்னு பார்த்தா இதுல 25 லட்ச ரூபா பணம் இருக்கு, இந்தாங்க எடுத்துக்கங்கன்னு தூக்கி ஜேகே மூஞ்சில விசிறி அடிச்சாங்க.
25 லட்சமா?
ஆமா,
பிரியாக்கா? பிரியாக்கு ஏது அவ்வளவு பணம்?
அதைத்தானே நாங்களும் கேட்டோம்.
அதுக்கு அவங்க சொல்றாங்க, கல்யாணத்தப்போ உங்க அப்பா பிரியாக்கா போட்ட எல்லா நகையும் வித்து தான் இந்த காசை எடுத்துட்டு வந்தாங்களாம்.
ஓ.
ஜீவா அதுக்கு ஒத்துக்கல. ஏன் பிரியா உங்க நகையெல்லாம் வித்தீங்கன்னு கேட்டதுக்கு, எனக்கு உங்களை விட இந்த நகை ஒன்றும் முக்கியம் இல்லை, எனக்கு நீங்களும் இந்த குடும்பமும் தான் முக்கியம்னு சொன்னாங்க. எனக்கு அப்படியே புல்லு இருந்துருச்சு.
ஆஹா.
பிரியா அப்படி சொன்ன உடனே ஸ்டேஷன்ல இருக்கிற எல்லாரும் பிரியாவை அப்படியே
ம்.
திரும்பி பார்த்தாங்க. ஒரு பொண்டாட்டினா இப்படி தாண்டா இருக்கணும், ஒரு மருமகனா இப்படி தாண்டா இருக்கணும் அப்படின்னு ஒரு உதாரணம் சொல்ற மாதிரி பிரியா அன்னைக்கு எல்லாரும் முன்னாடியும் நடந்துக்கிட்டாங்க.
ம்.
ஒரு உண்மையை சொல்றேன், பிரியா மாதிரி ஒரு பொண்டாட்டி கிடைக்க இந்த ஜீவா பைய கொடுத்து வச்சிருக்கணும்.
ம்.
பிரியாவுக்கு ஜீவா மேல எவ்வளவு லவ் இருந்தா இப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருப்பாங்க. பொதுவா பொண்ணுங்களுக்கு அவங்க அப்பா அம்மா போடுற நகைனா ரொம்ப பிடிக்கும். அதை எந்த ஒரு சூழ்நிலையிலும் வித்துறக்கூடாதுன்னு நினைப்பாங்க. ஆனா பிரியா அவ்வளோ நகையும் வித்துட்டு எனக்கு ஜீவா தான் முக்கியம்னு நின்னாங்க பாரு. அங்க ஒரு மனைவியா ஒரு மருமகளா நம்ம பிரியா ஜெயிச்சிட்டாங்க. ஆனா கிளைமாக்ஸ்ல இப்படி ஒரு ட்விஸ்ட் வரும்னு நம்ம தேவியத்தையும் ஜேகேவையும் நினைச்சிருக்கவே மாட்டாங்க. எப்படியாவது கேஸ போட்டு ஜீவாவை கம்பி எண்ணெய் வச்சிடணும்னு பிளான் பண்ணிட்டாங்க.
ம்.
ஆனா பிரியா அவங்க பிளான் எல்லாம் சுக்குநூறா உடைச்சிட்டாங்க. அது மட்டும் இல்ல, ஜேகே அன்னைக்கு அப்பாவையும் ஜீவாவையும் ஒரு மாதிரி பேசினால அதுக்கும் ஒரு ரிவிட்டு வச்சாங்க.
ஆ. எப்படி?
அன்னைக்கு மரியாதை குறைவா என் ஹஸ்பண்டையும் மாமாவையும் பேசினதுக்கு இந்த இடத்துலயே பகிரங்கமா மன்னிப்பு கேட்கணும்.
ஆ. ம்.
அப்படி இல்லைன்னா உங்க மேல டிஃபமேஷன் கேஸ் போடுன்னு சொல்லிட்டாங்க. <laughs> ஜேகே மூஞ்சிய பார்க்கணுமே, கை காலெல்லாம் உதற ஆரம்பிச்சிருச்சு. அவங்க பேசுனதை பார்த்துட்டு அவன் பயந்து போய் மன்னிப்பு கேட்டான். அந்த பாட்டா கரடிய ஒரே நாள்ல பிரியா காமெடி பீஸ் ஆக்கிட்டாங்க.
அந்த ஜிகே ரொம்ப கட் அண்ட் ரைட்டான ஆளா இருக்கான்.
ஆமா ஆமா ஆமா.
அவன்கிட்ட நம்ம எல்லாரும் கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும்.
ம் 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 ம்.
முதல்ல அந்த ரவியை கண்டுபிடிச்சு பணத்தை வாங்க முயற்சி பண்ணணும். ம்.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
என்னாச்சு?
நான் ஒரு கேள்வி கேட்பேன், அதுக்கு ஆழ் மனசுல இருந்து உண்மையை மறைக்காம நல்லா யோசிச்சு யோசிச்சு பதில் சொல்லு.
என்ன கேள்வி?
ஒருவேளை இன்னைக்கு ஜீவா இருந்த இடத்துல நான் இருந்திருந்தா நீ பிரியா மாதிரி நடந்திருப்பியா? இல்ல எனக்காக உன் ஜுவல்ஸ் எல்லாம் வித்து என்ன ஜெயிலுக்கு போக விடாம காப்பாத்திருப்பியா?
சத்தியமா இல்ல.
இன்ஃபேக்ட் உங்க கைய புடிச்சு இழுத்துட்டு ஜெயிலுக்குள்ள உங்களை தள்ளி அந்த கதவை தாப்பா போட்டு பூட்டை பூட்டி சாவி அப்படியே முழுங்கிடுவேன்.
முழுங்கிடுவியா?
வெளியே வரக்கூடாது.
அடி பாதகத்தி. அப்போ என்ன ஜெயிலுக்கு போன்னு சொல்ற?
அஃப்கோர்ஸ்.
அப்படி ஒரு அக்காக்கு இப்படி ஒரு தங்கச்சிய?
எனக்கு டைம் ஆகுது, நான் கிளம்புறேன்.
நல்ல வேளை இந்த பிரச்சனையில நான் மாட்டாம தப்பிச்சேன்.
ஓம் விநாயகாய நமஹ, ஓம் விக்னராஜாய நமஹ, ஓம் கௌரீபுத்திராய நமஹ, ஓம் கணேஸ்வராய நமஹ, ஓம் ஸ்கந்தாகிரஜாய நமஹ, ஓம் அவ்யயாய நமஹ, ஓம் பூதாய நமஹ, ஓம் தக்ஷாய நமஹ, ஓம் அத்தியக்ஷாய நமஹ, ஓம் திஜப்பிரியாய நமஹ, ஓம் அக்னிகர்ப்பசிதே நமஹ, ஓம் இந்திரஸ்ரீ பிரதாய நமஹ, ஓம் பாணி பிரதாய நமஹ. வாங்கோ, யாராவது வந்து உட்காருங்க.
ஆ
ஜேகே, நீ உட்காரு.
ஓகே.
உட்காருங்க.
ம்.
ஓம் சர்வதனயாய நமஹ, ஓம் சர்வரி பிரியாய நமஹ, ஓம் சர்வாத்மகாய நமஹ, ஓம் சிருஷ்டிகர்த்ரே நமஹ, ஓம் தேவாய நமஹ, ஓம் அநேகார்ச்சிதாய நமஹ, ஓம் சிவாய நமஹ, ஓம் மகாலட்சுமி கடாட்ச பலசித்திரஸ்து. சதமானம் பவதி சதா யத் புருஷத் சதேந்திரியாயுட்சேவேந்திரியே பிரதிதிஷ்டதி. வாங்கிக்கோங்க, குட்டிக்குங்க. ஓம் சாந்தாய நமஹ, ஓம் பிரம்மச்சாரிணே நமஹ, ஓம் கஜானனாய நமஹ, ஓம் துவைமாத்ரேயாய நமஹ, ஓம் முனிஸ்துத்தாய நமஹ. தீபாராதனை பண்ணுங்கோ. ஓம் ராஜாதிராஜாய பிரசஹ்ய சாகினே நமோ வயம் வைஸ்ரவணாய குர்மஹே சமேகாமாம் காமகாமாய மஹ்யம் காமேஸ்வரோ வைஸ்ரவணோ ததாது குபேராய வைஸ்ரவணாய மகாராஜாய நமஹ. கற்பூர ஆரத்தி எடுத்துக்கோங்க. ஓம் மகாலட்சுமி ச வித்மகே விஷ்ணுபத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரசோதயாத். ஓம் சர்வமங்களமாங்கல்யே சிவே.
ஜேகே, என்ன அருணாச்சலம், என்ன இந்த பக்கம்?
என்னக்கா என்ன பண்றீங்க?
அங்கிள், பார்த்தா தெரியல, பூமி பூஜை, நியூ கன்ஸ்ட்ரக்ஷன்.
ஜேகே புதுசா ஒரு ப்ராஜெக்ட் சைன் பண்ணிருக்கான். இங்கதான் கன்ஸ்ட்ரக்ஷனை ஸ்டார்ட் பண்ண போறோம். வந்து ஒரு வாரம் கூட ஆகல, அதுக்குள்ள எவ்ளோ பெரிய கிளைண்ட்டை புடிச்சு ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சிருக்கான் பாரு. என்ன ஷாக்கா பாக்குறீங்க? ஓ, இவ்ளோ நாளா பூமி பூஜைய நீங்க தானே பண்ணிக்கிட்டு இருந்தீங்க. என்ன இன்னைக்கு ஜேகே பண்றான்னு பாக்குறீங்களோ? இனிமே எல்லாம் அப்படிதான்,
அக்கா, நீ பூமி பூஜை பண்ணு, கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணு, எது வேணாலும் பண்ணிக்கக்கா. ஆனா கரெக்டா பண்ணுக்கா.
எல்லாத்தையுமே கரெக்டா தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இல்ல அத்தை, நீங்க தப்பான டிசிஷன் எடுத்திருக்கீங்க.
என்ன சொல்ற?
இந்த லேண்டோட ஓனர் எத்தனையோ தடவை இந்த இடத்துக்கு வந்து நம்ம கிட்டேயே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி தர சொல்லி கேட்டிருக்காரு. நாங்க முடியாதுன்னு சொல்லிட்டோம். ஏன்னா இந்த இடத்துல நிறைய ப்ராப்ளம் இருக்கு. பக்கத்துல ஒரு ஏரி இருக்கு, இந்த பக்கம் ரயில்வே ட்ராக்கை எக்ஸ்டெண்ட் பண்றாங்க, இங்க ஹைவே வரப்போகுது.
அது மட்டும் இல்லாத இதுக்கு முன்னாடி இந்த இடத்துல ஏரி இருந்திருக்கு. எவ்வளோ ஸ்ட்ராங்காக ஃபவுண்டேஷன் போட்டாலும் அந்த பில்டிங் வீக்காக தான் இருக்கும். ஒரு சின்ன அதிர்வு கூட அதால் தாங்க முடியாது. அதனால தான் இந்த இடத்துல கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணக்கூடாதுன்னு இந்த ப்ராஜெக்டை இக்னோர் பண்ணிட்டோம். இன்ஃபேக்ட் பணம் கூட அதிகமாக தரேன்னு சொன்னாரு, நாங்கள் தான் ஒத்துக்கல. அதுக்கு இதுதான் காரணம்.
நாங்க தொழிலுக்கு நேர்மையா இருக்கணும்னு நினைக்கிறோம், உண்மையா இருக்கணும்னு நினைக்கிறோம். நாம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருக்கும்போது நாளைக்கே ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆச்சுன்னா அது நமக்கு தானக்கா கெட்ட பேரு. அதனாலதான் இந்த ப்ராஜெக்டை கமிட் பண்ணாமையே இருந்தோம்.
அத்தை, நீங்க இங்க ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா கம்பெனிக்கு பெரிய லாஸ் வரும், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதை உங்கள்கிட்ட சொல்லி வார்ன் பண்ணலாம் தான் வந்தோம்.
நம்ம கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மட்டும் ஒரு விஷயத்தை டிசைட் பண்ணி பண்ணுறதுக்கு உங்களுக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது.
ஏன்னா இந்த கம்பெனியில் நாங்களும் one of the share holders. We are partners. எங்களுக்கு அந்த ரைட்ஸ் இருக்கு. எங்களுக்கு இந்த இடத்துல கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிக்கிறதுல உடன்பாடு இல்லை.
ஜீவா, இன்னைக்கு சென்னையில் இருக்கிற பாதி பில்டிங் மொத்தமாக ஏரிக்குள்ளதான். எந்த இடத்துல எந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிக்கணுங்கிறத உன்னை விட எனக்கு நல்லாவே தெரியும். நீ சொல்றதெல்லாம் பார்த்தா ஏதோ அக்கறையில சொல்ல வந்த மாதிரி தெரியலையே, பொறாமையில சொல்ற மாதிரி தான் தெரியுது.
அருணாச்சலம், இத்தனை வருஷமா நீ சொன்ன எல்லா ப்ராஜெக்டுக்கும் எந்த கேள்வியும் கேட்காம நான் அப்ரூவல் கொடுத்துருக்கேன், கரெக்டா? அதே மாதிரி இந்த தடவை ஜேகே ஆசைப்பட்டதுக்காக நான் இதை பண்ணணும்னு முடிவெடுத்துட்டேன். அதனால நீங்க இதை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும்.
எங்களால் கண்டிப்பாக ஒத்துக்க முடியாது.
அத்தை, நீங்கள் ஜேகேக்கு ஃபேவராக என்ன வேணாலும் பண்ணுங்க, நாங்கள் வேண்டான்னு சொல்லலை. ஆனால் நம்ம கம்பெனியோட ரெப்புடேஷனை அஃபெக்ட் பண்ணுற மாதிரி எதுவுமே பண்ணாதீங்க. இந்த இடத்துல கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணால் பில்டிங் நம்ம எதிர்பார்க்குற மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்காது. நாங்கள் இங்கே சாயில் டெஸ்ட் எல்லாம் எடுத்து தான் இந்த டெசிஷனே எடுத்திருக்கோம்.
அதே மாரி நீங்கள் பண்ணீங்கன்னா அது உங்களோட ஓன் ரெஸ்பான்சிபிலிட்டியில தான் வரும். நல்லா யோசிச்சு பார்த்து முடிவெடுங்க.
என்ன அருணாச்சலம், நீ எதுவுமே பேசாம அமைதியா நிக்கிற? ஓஹோ, உன் பிள்ளைங்களை பேச விட்டு நீ வேடிக்கை பாக்குறியா? இத்தனை வருஷமா நீ எந்த ப்ராஜெக்ட்ல சைன் பண்ண சொன்னாலும் நான் கண்ணை மூடிக்கிட்டு சைன் பண்ணிருக்கேன். அதே மாதிரி இப்போ இந்த ப்ராஜெக்ட்க்கு நீ சைன் பண்ணி தான் ஆகணும்.
என்ன அத்தை, அப்பா கார்னர் பண்ண பார்க்குறீங்களா? அப்பா, இதுக்கு நீங்கள் சம்மதிக்காதீங்க.
ஹலோ, நான் உன்கிட்ட பேசல, நான் என் தம்பிக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு, புரியுதா? என் மேல உனக்கு உண்மையா மதிப்பும் மரியாதையும் இருந்தா நாளைக்கு வந்து நீ கான்ட்ராக்ட்ல சைன் பண்ணணும்.
இதில் யோசிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லைப்பா, வேண்டாம்.
டேய், நல்லதோ கெட்டதோ நான் இந்த ப்ராஜெக்ட் பண்றதுக்கு சம்மதிக்கிறேன்.
வேணாம்ப்பா, நீங்கள் அவசரப்படாதீங்க.
என்னங்கடா நீங்க பார்வதி மாதிரி யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இவன் ஏன் தம்பி, அவன் உடம்புலயும் ஏன் உடம்புலயும் ஓடுறது ஒரே ரத்தம். அவன் நான் சொல்றதை தான் கேட்பான். நாளைக்கு ஆபீஸ்க்கு வந்து எல்லா அக்ரிமெண்ட்லயும் சைன் பண்ணிடு. ம்.
வேணாம்ப்பா, நீங்கள் அவசரப்படாதீங்க.
அப்பா, என்னப்பா அது முடியாதுன்னு சொல்லுங்கப்பா.
சரிக்கா.
அப்பா, நீங்கள் அப்பாவை எமோஷனல் பிளாக்மெயில் பண்ணுறீங்க அத்தை, இது சரியில்லை.
பார்க்கலாம் அத்தை, பார்க்கலாம். இன்னும் எத்தனை நாளைக்கு எங்கள் அப்பா உங்களை நம்புறாருன்னு பார்க்கலாம்.
காவியா,
ஆ அத்தை.
ஒரு நிமிஷமா இருமா. என்னம்மா வெளியில கிளம்பிட்டியா?
ஆமா அத்தை, அப்படியே கிளம்பிட்டேன்.
உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
சொல்லுங்க அத்தை.
சரி, ஒரு நிமிஷம் வாயேன். வா வாமா.
என்னத்த ஏதோ சொல்லணும்னு சொன்னீங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்ல. அன்னைக்கு பிரியாவோட அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தோம்ல, அன்னைக்கு என் ஃப்ரெண்டு அமுதா அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்தா.
ஆ
ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் அன்னைக்கு தான் நான் அவளை பார்த்தேன். அவளுக்கு ஒரே ஒரு பையன், பேரு சங்கர்.
ம்.
சின்ன வயசுல இருந்து எனக்கு ரொம்ப நல்லா தெரியும் அவனை. அவனுக்கு நம்ம பார்த்தி வயசுதான் இருக்கும். ஆனா அந்த பையன் போன வருஷம் திடீர்னு சூசைட் பண்ணிக்கிட்டான்.
ஏன் அத்தை?
கேட்ட என்னாலேயே தாங்கிக்க முடியலையே. எப்படி அமுதா தான் பையனை இழந்துட்டு குற்ற உணர்வோட இருக்கானே தெரியலம்மா. தான் பையனும் அந்த பொண்ணு நல்லா வாழணும்னு தானே அவ நினைச்சிருக்கா. அவ நினைச்சதுல எந்த தப்பும் இல்லையே. ஆனா காலம் அவங்க வாழ்க்கையில விளையாடிடுச்சு. அந்த பொண்ணு பழசையெல்லாம் மறந்து தான் பையனோட வாழ்வான்னு தான் அமுதா நினைச்சிருக்கா. ஆனா அந்த பொண்ணு பழச மறக்காம தான் லவ் பண்ண பையனோடையே போயிட்டாளாம். அந்த பொண்ணு எங்கேயோ சந்தோஷமாதான் வாழ்ந்துட்டு இருக்கா. ஆனா பாதிக்கப்பட்டது அமுதாவும் எந்த பாவமும் அறியாத அந்த பையன் தானே. அவ சொன்னதை கேட்டதுல இருந்து என் மனசுல நிம்மதியே இல்லம்மா. என்னமோ ஒண்ணு என் மனச உறுத்திக்கிட்டே இருக்கு. பார்த்திய பார்க்கும் போதெல்லாம் எனக்கு குற்ற உணர்வா இருக்குமா. அவன் என்ன பாக்குற பார்வை என்ன ஊசியா குத்துதுமா.
பார்த்தி முன்னாடி நிக்கவே எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு காவியா. அமுதா கிட்ட அவளோட பையன் கேட்ட மாதிரி நாளைக்கு பார்த்தி என்ன பார்த்து என் வாழ்க்கையே நாசம் பண்ணிட்டியேம்மா, எனக்கு ஏமா இப்படி ஒரு துரோகத்தை பண்ணனு கேட்டா நான் என்ன சொல்றதுமா? கண்ணை மூடுனாலே உங்க ரெண்டு பேரோட நினப்பு தான் என்ன பயமுறுத்துது. நாளுக்கு நாள் பார்த்தி உன் மேல வச்சிருக்கிற பாசம் ஜாஸ்தி ஆயிட்டே இருக்கு. எதையும் ஆரம்பத்திலேயே சரி செஞ்சாதாம்மா கரெக்டா இருக்கும். முன்னாடி விட்டுட்டு பின்னாடி வருத்தப்படுறதுல என்ன பிரயோஜனம் இருக்கு? அதனால நானே நல்லா யோசிச்சு ஒரு முடிவு எடுத்திருக்கேன். அந்த முடிவை நீயும் ஏத்துக்கிட்டேன்னா பார்த்தியும் நீயும் எந்த பிரச்சனையும் இல்லாம நிரந்தரமா பிரிஞ்சிடலாம். இந்த உலகத்துல எந்த மாமியார் மருமகளுக்கும் இப்படி ஒரு சூழ்நிலை வரக்கூடாதுன்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். என் ஃப்ரெண்டு ஒருத்தி சைதாப்பேட் மகிழா கோர்ட்டுல பப்ளிக் ப்ராசிக்யூட்டரா இருக்கா. அவகிட்ட உங்க விஷயத்த பத்தி சொன்னேன். அதுக்கு அவ உன்னோட கடந்த கால வாழ்க்கை பார்த்திக்கு தெரிஞ்சா கண்டிப்பா அவன் எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போவான், தப்பான முடிவெடுக்க கூட வாய்ப்பு இருக்குன்னு சொன்னான். உன் கடந்த கால வாழ்க்கைய பார்த்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீயே பார்த்திக்கு டைவர்ஸ் கொடுத்துட்டனா அவன் வாழ்க்கைய நாம காப்பாத்தலாம்ல.
ஆ அத்தை, நீங்க சொன்ன இடத்துக்கு வந்துட்டேன் அத்தை.
நீ அங்கே இரு.
அத்தை!
காவியா!